அனைவருக்கும் வணக்கம் மேசராசிக்காரர்களுக்கு கனவில் கண்டவை எல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய இனிமையான தருணமாக மே ஒன்று முதல் மே முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை மே மாதம் எப்படி அமைகிறது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது போது கிரகநிலைகளில் அதிரடியான மாற்றம் ஏற்படுகிறது ஜென்மராசியை விட்டு பல கிரகநிலைகள் விலகுவதால் மிக சிறப்பான முன்னேற்றமும் பொருளாதார ரீதியாக வலுவான ஆற்றலையும் வலுவான நிலையும் பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று பார்த்தால் பல கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் மேசராசிக்காரர்களுக்கு முன்னேற்றத்தை அடித்தளமிடக்கூடிய ஒன்றாக அமைந்திருக்கிறது மே மாதத்தில் கிரகநிலைகளின் நிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது கனவில் கண்டவை எல்லாம் கையில் வரக்கூடிய இனிமையான தருணமாக மாறுவதற்கான அதிர்ஷ்ட விஷயங்கள்ல நிறைந்து கிடைப்பதற்கான யோகத்தை கிரகநிலைகள் ஏற்படக்கூடிய மாறுதல் மே மாதத்தில் உருவாக்கி கொடுக்கின்றன ஏனென்றால் இந்த மாதத்தில் புதன் பயிற்சி சூரிய பயிற்சி சுக்ர பயிற்சி மந்திர பயிற்சி மிக முக்கியமாக நவ கிரகங்களிலே வலிமை வாய்ந்த குரு பயிற்சி என பல மாறுதல்களை சந்திக்கக்கூடிய மாதமாக பார்க்கப்படுகிறது எனவேதான் கனவில் கண்டவை எல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு முழு சுப கிரகமான குரு மேசராசியில் இருந்து ரிசவராசிக்கு மாறி சஞ்சரிக்க போகிறார் குரு பகவானுடைய இந்த மாறுதல் காரணமாக பல அதிரடியான மாற்றங்களை மே மாதத்தில் சந்திப்பதற்கான சூழல் உண்டு நீங்கள் கனவில் கண்டு அற்புதமான முன்னேற்ற வாய்ப்புகளை தருவதற்கான யோகம் குருவின் சஞ்சார அமைப்பு மற்றும் சுப பார்வையால் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதை முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குருவின் பயிற்சி மிகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறது இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் உட்பட பல நன்மை நிறைந்த விஷயங்கள் சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கரனின் ஆட்சி வீட்டில் அமரக்கூடிய குருவின் அமைப்பால் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு மிக வலிமை வாய்ந்த நீதி தவறாத நடுநிலை கிரகமாக பார்க்கக்கூடிய சனியை பொறுத்தவரைக்கும் லாபஸ் பல்வேறு அள்ளி கொடுக்க கூடிய வகையில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார் ஏனென்றால் சனி தனது ஆட்சி வீடான கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய உத்தியோகம் தொழில் என எந்த விதமான பணியை மேற்கொண்டாலும் அதில் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லாமல் சிறப்பான முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் சனி தனி கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்றிருப்பது குடகுடமாய் நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான யோகத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பில் எந்த விதமான மாறுதல் இல்லை என்றாலும் கூட ராகு கேது தனது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடக்கக்கூடிய ஒரு சிறந்த மாதமாக இந்த மாதம் அமைய போகிறது எனவேதான் ராகு மற்றும் கேதுவால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் உலகக்கூடிய யோகமும் நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது ராகு மீனராசியிலும் கேது கன்னிராசியிலும் சமபலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் நிச்சயமாக பல சிரமங்கள் விலகுவதற்கான யோகத்தை நிஜ வாழ்க்கையில் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேது மிகவும் வலுவாக இந்த மே மாதத்தில் ஏற்படுத்தி கொடுக்கின்றன அது மட்டுமல்லாது மிக வலிமை வாய்ந்த பூமிக்காரகன் மங்களக்காரகன் காரகன் சகோதர காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் குருவின் வீடான மீனராசியில் ராகுவுடன் இணைந்து இந்த மாதம் முழுவதும் சஞ்சரிக்க போகிறார் எனவே ஆகு மற்றும் செவ்வாயின் இணைவு சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக இருந்தாலும் சனியை விட்டு விலகி சஞ்சரிப்பது நிச்சயமாக இந்த மாதத்தில் பெரிய அளவிற்கு ஏற்படக்கூடிய சிரமங்கள் தவிர்க்கப்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதையும் அது மட்டுமல்லாது புதிதாக முயற்சி செய்யக்கூடிய காரியங்களில் வெற்றி கட்டுவதற்கான யோகத்தையும் நிச்சயமாக செவ்வாய் உருவாக்கி கொடுக்க போகிறார் எனவே புதிய நிலம் வீடு வாகனம் ஆடை ஆபரண சேர்க்கை மற்றும் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் ஈடுபடுகிறவர்களுக்கு அதில் வெற்றி வாய்ப்பு கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன முரண்பாடான கிரக சேர்க்கை என்றாலும் கூட நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளும் வெற்றியும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கிறது சுக்கிரனை பொறுத்தவரைக்கும் இந்த மாதத்தின் முற்பகுதியில் மேசராசியிலும் பிற்பகுதியில் ஆட்சி பலம் பெற்றும் சஞ்சரிக்கப் சுக்கிரன் சுக்கரன் பலம் பெறுவது ஒரு வகையில் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது நவகிரங்களிலே சுகாதிபதியாக திகழக்கூடிய சுக்கரன் ஆட்சி பலம் பெறுவது மாதத்தின் பிற்பகுதியிலும் முற்பகுதியிலும் நல்ல மாறுதல்களை சந்திப்பதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறது அதிலும் கனவில் கண்டவை எல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய பொருளாதார முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகள் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கும் எந்த காரியத்தை எடுத்தாலும் அவற்றை வெற்றிகரமாக நிறைவேற்றுவதற்கான யோகம் மிக வலுவாக கிடைக்கிறது கனவில் கண்டவை எல்லாம் நிஜமாக வாங்கக்கூடிய வகையில் அவற்றில் ஏற்பட்டு வந்த பொருளாதார ரீதியான சிக்கல்கள் விலகி முன்னேற்றம் பெறுவதற்கான நல்ல வாய்ப்பை ஆட்சி ஆட்சிபலம் பெறுவதால் உறுதிப்படுத்தி கொடுக்க போகிறார் மட்டுமல்லாது குரு மற்றும் சூரியனுடனும் இணைந்து சஞ்சரிப்பார் இந்த மாதத்தின் இறுதியில் எனவே குரு சுக்ரன் யோகமும் பெரும்பாலும் வள மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது பல்வேறு வகையில ஏற்படக்கூடிய தடைகள் விலகி முன்னேற்றமும் சுபிச்சமும் விரைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு ஆட்சி பலம் பெறக்கூடிய சுக்கரனின் அமைப்பால் நிச்சயமாக உண்டு வித்யா இருக்கக்கூடிய புதன் மே ஏழாம் தேதி முதல் நீச்ச நிவர்த்தி பெறுகிறார் மீனராசியில் இருந்து விலகி மேசராசியில் சஞ்சரிக்கப் போகிறாருங்க இந்த மாதத்தின் இறுதியில் அவரும் சஞ்சரிக்கப் போகிறார் வித்யா மூன்று இடங்களை வலுப்படுத்தக்கூடிய சந்திப்பதற்கான யோகம் உண்டு சில நேரங்களில் ஏற்பட்ட நடுமாற்றம் என்பது இந்த மாதத்தின் துவக்கத்தில் இருந்து மெல்ல மெல்ல மாறி நல்ல முன்னேற்றமும் எதை செய்தாலும் அதை ஆழ்ந்து சிந்தித்து அதில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளையும் உணர்ந்து முடிவெடுப்பதால் மிக பெரிய அளவில் ஏற்படக்கூடிய சிக்கல்கள் விலகும் என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் வித்யாக்காரகராக இருக்கக்கூடிய புதன் புதன் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது இந்த மாதத்தின் துவக்கத்தில் இருந்து நல்ல மாறுதலை பெற்றுத்தரக்கூடிய வகையில் அமைவதற்கான யோகத்தை நிச்சயமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறது மேலும் சூரியனின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் மாதத்தின் முற்பகுதியில் உச்சம் பெற்று ராசியில் சஞ்சரிக்கிறார் பிற்பகுதியில் குருவுடன் இணைந்து ரிசபராசியில் சஞ்சரிக்கப் போகிறாரு சஞ்சார அமைப்பு இந்த மாதம் முழுவதுமே பெருமளவில் ஏற்படக்கூடிய அலைச்சல்கள் சிரமங்களை தவிர்த்து சிறப்பான முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகத்தை மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது இது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அனுகூலமான அமைப்பாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை சந்திரனும் ஒன்றில் இருந்து பனிரெண்டாம் இடம் வரை மாறி மாறி சஞ்சரிக்கிறார் சில நேரங்களில் சின்ன சின்ன தடைகள் ஏற்பட்டாலும் எதிர்பாராத நல்ல வெற்றி வாய்ப்புகளையும் வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க கூடிய அமைப்பில் சந்திரன் இந்த மாதம் முழுவதும் சஞ்சரிக்கிறார் நவ கிரகங்களுடைய அமைப்பு இந்த மே மாதத்தில் இப்படி இருக்க நிச்சயமாக கனவில் கண்டவை எல்லாம் கையில் வரக்கூடிய இனிமையான தருணமாக இந்த மே மாதம் அமைவதற்கான யோகம் பல்வேறு விஷயங்கள்ல உள்ளது என்பதை குரு பயிற்சி சுக்கர பயிற்சி புதன் பயிற்சி சூரியன் மற்றும் சந்திரன் பயிற்சி என அனைத்தும் மிகப்பெரிய வலுவான மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது மேசராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு ஜென்ம ராசியை விட்டு விலகி இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் பலம் பெறுவது பல்வேறு வகையிலே ஏற்படக்கூடிய பொருளாதார ரீதியான சிக்கல்களை விளக்குகிறது நீங்கள் நினைத்ததை விட பல சுப நிகழ்வுகளை இந்த தருணத்தில் மிக சிறப்பாக செய்வதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும் போகிறது தடைபட்ட காரியங்கள் அனைத்தையும் கனகச்சிதமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது குருவினுடைய மாறுதல் மட்டுமல்ல சூரியன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய வேலையில் பிற்பகுதியில் இரண்டாம் இடத்திற்குள் நுழைகிறார் புதனுடைய மாறுதலும் சுக்கரனுடைய மாறுதல் என அனைத்து கிரக ஏற்படக்கூடிய மாறுதல் என்பது நிச்சயம் மேசராசிக்காரர்களுக்கு தனஸ்தானத்தை குடும்பஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்பட சந்திக்கக்கூடிய பல சிக்கல்கள் தடைகள் விலகி முன்னேற்றமும் சுபிச்சமும் விரைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு உத்தியோக ரீதியாக சனி பகவான் லாபஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேலையில் எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் நிச்சயமாக கிடைக்கும் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய பதவி உயர்வு ஊதிய உயர்வு பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய யோகம் போன்ற அனைத்தும் இந்த தருணத்தில் மிக வலுவாக கிடைக்கும் தொழில் வியாபாரம் மற்றும் உத்தியோகத்தில் புதிய முயற்சியில மிகப்பெரிய அளவில் வெற்றி நிறைந்து கிடைக்கும் கடன் சார்ந்த தொல்லைகள் வெகுவளவில் குறைகிறது என்பதை பல கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றனால் எண்ணங்கள் அமோகமான மாற்றத்தை சந்திப்பதற்கான யோகம் உண்டு எனவே மேசராசிக்காரர்கள் வலுப்பெறுகிறது தொலைத்துறை சார்ந்த பணிகளில் சுக்கரன் மிக வலுவாக தனஸ்தானத்தில் இந்த மாதத்தின் இறுதியில் அமரப்போகிறார் இந்த வேளையில் பொருளாதார ரீதியான முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் லாபம் அதிகரிக்கும் அரசியல் சார்ந்த பணிகளிலும் சிறப்பான வளர்ச்சி கல்வி சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கும் விவசாயம் பணிகளில் துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் விரயத்தில் இருந்தாலும் கூட இணைந்திருக்கிறார் எனவே சற்று கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும் விவசாயம் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு சுக்கரன் ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் வலுவாக வளம் வரக்கூடிய இந்த வேளையில் மேசராசிக்கார பெண்மணிகளுக்கு இல்லத்திலும் சரி தொழில் உத்தியோகம் என அனைத்திலும் மிக சிறந்த மகிழ்ச்சியும் எதிர்பார்க்கக்கூடிய மிக சிறப்பாக அமையும் மேலும் இந்த தருணத்தை மே மாதத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான மாதமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய இடர்கள் விலகி கனவில் கண்டவை எல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய அதிர்ஷ்டமும் யோகமும் இந்த மே மாதத்தில் நிச்சயம் கிடைக்கும்